வாழ்க்கையில் எத்தனை தோல்விகள் வந்திருக்கிறது அல்லவா? எங்கெங்கெல்லாம் தோற்று போனீங்கள் அல்லவா? ஏன் தோற்று போனீங்க? நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லவா? நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கவில்லையா? நீங்கள் கர்த்தரோடு வாழ வேண்டியவர்கள் அல்லவா? ஏன் தோற்று போனீங்க? கர்த்தருடைய பிள்ளைகளோடு கர்த்தர் சொல்லி இருக்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் எல்லா நாளும் நான் உங்களோடு கூடனே இருப்பேன். ஆனால் கர்த்தருடைய சித்தத்தின்படி வழி நடந்தா தான் கூட வருவார். கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தால் தான் கூட வருவார். கர்த்தர் சொல்லாத பாதைகளிலே நடந்தால் அவர் கூட வரமாட்டார். அவர் உன்னை மரண இருளின் பள்ளத்தாக்கு வழி போக சொன்னால் நீ போ, அவர் உனக்கு முன்னே செல்வார். நீ பயங்கரமான சத்துருக்கள் எதிர்த்து நிற்கும் பொழுது நீ போ, நான் உன்னுடனே கூட இருந்து உனக்காக யுத்தம் செய்வேன் என்று அவர் சொன்னால் கண்டிப்பா அவர் உனக்கு முன்னே போவார். ஆனால் அவர் சொல்லாத இடங்களுக்கு நீ போனால், அப்படி என்றால் என்ன? உனக்கு ஒரு பாதையை கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார், உனக்கு ஒரு வழியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதுதான் கர்த்தருடைய வசனம். இந்த வசனத்தின் வழிகளிலே நீ நடவாமல் வசனத்துக்கு மாறாக உன்னுடைய சித்தத்தின்படி நீ எங்கே போனாலும் கர்த்தர் கூட வரவே மாட்டார். சீஷருக்கு அவர் என்ன சொன்னார்? என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. என் இயேசுவை பிரிந்து ஏதாகிலும் செய்ய முடியுமா? முடியாது. நம்முடைய வாழ்க்கை வெற்றியாக, உன்னுடைய பிசினஸ் வெற்றியாக, உன்னுடைய படிப்பு வெற்றியாக, உன்னுடைய குடும்ப வாழ்க்கை வெற்றியாக, கையிட்டு செய்கிற காரியங்கள் வெற்றியாக, உன்னுடைய ஊழியம் வெற்றியாக அமைய வேண்டும் என்றால் அவர் சொற்படி நீ நடக்க வேண்டும்.